பாலை நிலத்தின் கொடும் வெப்பமும் விரிந்த நிலப் பிளவுகளும்.
வணக்கம் நண்பர்களே. கடந்த பாடல்ல கம்பர் நமக்கு பாலை நிலத்தோட வறட்சியையும் ஈரப்பதமற்ற தன்மையையும் எப்படி விளக்கினார்னு பார்த்தோம். ஒரு ஞானியோட மனசு எப்படி பற்றற்று இருக்குமோ, ஒரு விலைமாதரோட மனசுல எப்படி ஈரப்பசை இருக்காதோ, அதுபோல இந்த பாலைவனம் பசையற்று எந்தவித ஜீவராசியும் இல்லாமல் இருக்குன்னு சொன்னார். சரி, அது வெறும் வறட்சி மட்டும்தானா? வெப்பம் இல்லையா? இந்த மண்ணுக்கும் இந்த கதிரவனுக்கும் என்னதான் நடந்ததுன்னு கம்பர் அடுத்த பாடல்ல சொல்றதை கேளுங்க.
பொரி பரல் படர்நிலம் பொடிந்து கீழ் உறவிரிதலின் பெரு வழி விளங்கித் தோன்றலால் அரிமணிப் பணத்து அரா - அரசன் நாட்டினும் எரிகதிர்க்கு இனிது புக்கு இயங்கல் ஆயதே.
என்ன அற்புதமான பாடல் இது! அந்த பாலைவனத்தோட கொடுமையை, அந்த வெப்பத்தை அப்படியே நமக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்துறார் கம்பர். முதல்ல பொறி பரல் படர் நிலம் அப்படின்னா என்னங்க? பொரிச்ச சோளம் மாதிரி, பொரிச்ச நெல் மாதிரி அங்க இருக்கிற கூழாங்கற்கள் எல்லாம் சூரியனோட அள்ளும் வெப்பத்துல பொரிஞ்சு வெடிச்சு சத்தம் போட்டு கிடக்குதாம். அந்த அளவுக்கு வெப்பம். வெறும் மணல் இல்லைங்க, கற்களே பொரிஞ்சு கிடக்கும் கொடூரமான பூமி அது. அந்த நிலம் முழுவதும் அப்படிப்பட்ட பொரிஞ்ச கற்கள் தான் பரவி கிடக்குது. அடுத்து பொடிந்து கீழ் உற விரிதலின். அது மட்டும் இல்லையாம், அந்த வெப்பத்துல அந்த நிலம் அப்படியே பொடிஞ்சு தூள் தூளாகி கீழே பாதாளம் வரைக்கும் வெடிச்சு விரிசல் விட்டிருக்காம். வெறும் விரிசல் இல்லைங்க, ஆழமா ஆழமா பூமியே வெடிச்சுக்கிட்டு இருக்கு. பூமியே தன் வெப்பத்தை தாங்க முடியாம வாய பிளந்துகிட்டு நிற்குதாம். பெரு வழி விளங்கித் தோன்றலால். இந்த மாதிரி ஆழமான பெரும் பிளவுகள் ஏற்பட்டதால பெரிய பெரிய வழிகள், இடுக்குகள் எல்லாம் அங்க பளிச்சுன்னு தெரியுதாம். இது ஒரு சாதாரண நிலம் இல்ல, பிளந்து கிடக்கும் ஒரு பெருங்கொடுமை. இப்போ கம்பர் தன்னோட உச்சகட்ட கற்பனைக்கு போறார் பாருங்க. அரிமணி பணத்து ஆரா அரசன் நாட்டினும். என்ன சொல்றார்னா, நாகலோகத்துல, அதாவது நாகங்களின் உலகத்துல அங்க பாசங்களோட அரசனான ஆதிசேஷன் இருக்கான். அவனோட தலைகள்ல எல்லாம் அரிய உயர்ந்த ரத்தினங்கள் மின்னிக்கிட்டு இருக்குமாம். அந்த பாதாள உலகம் அண்டார்புரம் சூரிய வெளிச்சமே நுழைய முடியாத இருண்ட பகுதி அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா இந்த பாலைவனம் இருக்கே, எரிகதிர்க்கு இனிது புக்கு இயங்கல் ஆயதே. சூரியனோட அந்த கொடும் கதிர்கள், எரிந்து கொண்டே இருக்கிற அந்த கதிர்கள் அந்த பாதாள உலகத்துல கூட நுழைய முடியாத அளவுக்கு இருட்டா இருக்குன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த நிலம் இருக்கே, இந்த பாலைவனம், அங்க அந்த பெரிய பிளவுகள் இருக்கிறதால சூரியனோட கதிர்களுக்கு உள்ளே புகுந்து அங்கே சுலபமா ஊடுருவி போறதுக்கு வழி கிடைச்சிடுச்சாம்.
அவ்வளவு வெப்பம், அவ்வளவு பிளவுகள், அவ்வளவு ஆழமான விரிசல்கள். நாகலோகத்தை விடவும் கொடூரமா வெப்பமா சூரிய கதிர்கள் நுழையக்கூடிய ஒரு பூமியாய் இந்த பாலைவனம் மாறி போச்சாம். அடேங்கப்பா, ஒரு பாலைவனத்தோட வெப்பத்தையும் கொடூரத்தையும் இதைவிட சிறப்பா யாராலங்க சொல்ல முடியும்? இது வெறும் கவிதை இல்ல. நம்ம கண்ணு முன்னாடி அந்த பாலைவனம் அப்படியே விரிசல் விட்டு அனல் கக்கி நிக்குது. அந்த கொடுமையை ஸ்ரீராமன், lakshmana, விஸ்வாமித்திரர் எல்லோரும் கடந்து போய்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு அற்புதமான வர்ணனை பாருங்க. இந்த பாலைவனம் எப்படி அனல் கக்கி பிளந்து கிடக்குதுன்னு கம்பர் நம்ம நெஞ்சுக்குள்ளே அப்படியே பதிய வைக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு நிலத்துல பயணம் செய்யும் போது விஸ்வாமித்திர முனிவருக்கு ராமன் மேலும் lakshmana மேலும் ஒரு கவலை வருது. அது என்ன கவலைன்னு அடுத்த பாடல்ல பார்ப்போம். நன்றி.